இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜிம் ரீவ்ஸ் என்ற உலக புகழ் பெற்ற பாப் இசை பாடகர் ஒரு முறை சொன்னார், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் தான் விரும்புகின்ற அளவுக்கு பணத்தையும் புகழையும் பொருளாதார வசதியையும் சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு ஓர் உண்மை புரியும். அவன் தன் வாழ்க்கையில் எதை தேடிக்கொண்டிருக்கிறானோ அது அங்கு இல்லை என்கிற உண்மைதான் அது என்றாராம். இவ்வுண்மைக்கு ஜிம் ரீவ்ஸின் வாழ்வே ஓர் உதாரணமாக இருக்கிறது. பாப் இசையின் உச்சத்தில் உழன்றவர் அவர். ஏராளமான விசிறிகள் இருந்தனர், எக்கச்சக்கமான புகழ் இருந்தது, பணமும் அதிகமாகவே இருந்தது. சுருக்கமாக சொல்ல போனால் வாழ்வில் எதெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நாம் எண்ணுகின்றோமோ அத்தனையும் அவரிடமிருந்தன. ஆனால் வாழ்க்கை புயலில் அவரும் சிக்கிக்கொள்ள நேரிட்டது. குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக அனைத்தையும் இழக்க ஆரம்பித்தார். எந்த அளவிற்கு அவர் வாழ்வின் கடைநிலைக்கு தள்ளப்பட்டார் என்றால் தற்கொலையை நாடத் துணிந்தார். தற்கொலை செய்வதற்கு முன்பாக தனது நண்பன் ஒருவனை சந்திக்கச் சென்றார். அவரிடம் தன் பிரச்சனைகளை எல்லாம் எடுத்துரைத்து தான் தற்கொலை செய்து கொள்ள இருப்பதையும் சொன்னார். அவர் கூறிய அனைத்தையும் பொறுமையாக கேட்ட நண்பர் இறுதியாக இந்த புத்தகத்தை வாசி, இது உனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று சொல்லி விவிலியத்தை கொடுத்தார். விவிலியத்தின் வார்த்தைகளால் தொடப்பட்ட அவர் மீண்டும் புதிய வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார். நாமும் நாளும் இறை வார்த்தையை வாசித்து அதன் மேன்மையை உணர்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் ஆண்டவரின் வார்த்தைகளை தியானித்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.